ஆமா ஆமா ஆமா, என்கிட்டயா?
டேய் கார்த்தி, காலேஜ்ல பார்க்க பரதேசி மாதிரி இருந்த, இப்ப என்னடானா ஐபோனு, வாட்சு, காரும் தான்.
ஆ, காரு காரு. ஆ, ஆ.
சூப்பர்ரா. எப்படிடா?
வேற எதுவும் இல்லை மச்சான், நானு எனக்குன்னு ஒரு நாலு பேரு மந்த்லி ஜஸ்ட் ஒரு ஒன் லேக் தான் வரும்.
டேய் என்னையும் கூட சேர்த்துக்கடா.
முதல்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினா போதும்டா. ஜஸ்ட் டூ கே தான்டா.
ஓ, நீ அந்த குரூப்பா? சரி மச்சான், பரவாயில்ல, நான் வரேன்டா.
டேய் டேய் ஜாலியா இருக்கலாம்டா. டைமண்ட் கோல்டு ரெசார்ட் அங்கங்க ஜாலியா போலாம்டா.
பரவாயில்ல பரவாயில்ல, வரல, நான் வரல.
டேய் சொன்னா கேளுடா, கோவா கூட கூட்டு போறாங்களா?
ஆ, அப்படியே தனியாக பேசிட்டே இரு.
ஒரே மாசம் உனக்கு ஆடி கார் வெளியே
இந்த வீடியோவை பார்த்ததும் சில பேருக்கு வந்து இது என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஆனால் பல பேருக்கு இது என்னன்னே தெரியாது. இது என்னன்னா, சின்ன வயசுலேயே வந்து நிறையா சம்பாரிச்சிடலாம், லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம், அதாவது கார் வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம், பைக் வாங்கிடலாம், லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணலாம், வேற லெவலில் வந்து வாழலாம் அப்படி சொல்லி சில குரூப் வந்து இந்த வேலையில் ஜாயின் பண்ணிக்குவாங்க, இந்த வேலையில் ஜாயின் பண்ணால் இப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு தான் சில வருஷத்துக்கு முன்னாடி நானும் போயிருந்தேன். அங்கே உண்மையாகவே என்னதான் நடக்குது, நான் என்னெல்லாம் அனுபவித்தேன் அப்படின்ற என்னோட சொந்த அனுபவத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுதான் இந்த வீடியோ. இது Eagle Vision, நான் உங்கள் சுரேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, சரியாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம். அப்போது நான் வந்து கொஞ்சம் வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி செஞ்ச வேலை பிடிக்கலன்னு சொல்லி விட்டுட்டு அடுத்த வேலையாக தேடிட்டு இருந்தேன். அப்போது என் காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தன் எதர்ச்சியாக கால் பண்ணியிருந்தான். அவனே பார்த்தீங்கன்னா அவன் ஸ்டேட்டஸில் ஏதோ ஒர்க்கில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரியும், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரியும், அப்புறம் அங்கங்கே கோவா பீச்சு டூருன்னு வந்து திரும்பிட்டு இருப்பான். அப்போது எனக்கு ஞாபகம் வந்தது, டேய் என்னடா ஒர்க் பண்ணுற, இந்த மாதிரி வந்து அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், நான் வந்து ஒரு பியூட்டி ப்ராடக்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து ஒரு சூப்பர்வைசராக இருக்கேன் அப்படின்னு கேட்டேன். இது அப்படின்னு சொன்னான். அப்போது அதுக்கு நான் கேட்டேன், எப்படா டே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் என் கூட படிச்சுட்டு இருந்தேன், இப்போ தான் போனேன், எப்படா சூப்பர்வைசர் ஆனேன்னு கேட்டதுக்கு, அது ரெக்கமெண்டில் வந்தேன், அதனால் வந்து எனக்கு சூப்பர்வைசர் பண்ணிட்டாங்க, மாதம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொன்னான். நானும் வந்து அவங்ககிட்ட, நான் நான் தான் வேலை இல்லாமல் இருந்தேன்ல, அதனால் அவங்ககிட்ட கேட்டேன், எதா ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறா, நானும் வரேன், நானும் சும்மா தான் இருக்கேன், வேலை இல்லை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொன்னான், இப்போதைக்கு அந்த வேகன்சி இல்லைடா, நான் வேணா எங்கள் மேனேஜர் கிட்ட கேட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் கால் பண்ணுவான்னு பார்த்தா பண்ணல. சரி நானே பண்ணி கேட்டேன், டேய் என்னடா கேட்குறேன்னு சொன்னி என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், டேய் மச்சி ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது, ஆனால் அது வந்து வேற ஒருத்தருக்கு சொல்லி வச்சுருக்காங்க, ஆனால் அவன் கன்ஃபார்மாக வரான்னு இல்லையான்னு தெரியல, எனக்காக மேனேஜர் வந்து அதை ஹோல்டு பண்ணி வச்சுருக்காரு, நான் உனக்காக கேட்டு வச்சுருக்கேன், நீ வரேன்னு சொன்னீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு அவன் சொன்னான். சரி நானும் தான் வேலை இல்லாமல் இருக்கேனே, இதை சான்ஸை மிஸ் பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு நானும் வரேன்டா கன்ஃபார்ம்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவன் சொன்னான், டே இங்கே வந்தேன்னா ரூம் எடுத்து தனியாக தங்கினா உனக்கு நிறையா செலவாகும், கம்பெனி ரூமே இருக்குது, சாப்பாடும் கம்பெனி சாப்பாடே போடுவாங்க, ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் ரூமுக்கும் சாப்பாட்டுக்கும் சேர்த்து அப்படின்னு சொன்னான். ஓகே, இது நல்லா இருக்கே, நம்ம தனியாக வெளியே ரூம் எடுத்து தங்கினாலும் நிறையா செலவாகும், அது இல்லாமல் நம்ம போய் தனியாக என்ன பண்ணுறது, தெரிஞ்சும் அவங்கிறான், அவன் வந்து கம்பெனி ரூமில் தான் தங்கிட்டு இருக்கான். சரி நானும் உங்கள் உன் கூடயே தங்கிக்கிறேன்டா, இருபதாயிரம் தானே வருஷத்துக்கு, பரவாயில்ல கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, வேலைக்கு போகலான்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனால் காசு இல்லை. சரி என்ன பண்ணுறது, நானும் வேலை தேடி தான் இருந்தேன், காசு இல்லைன்றனால எங்கள் அம்மாவோட நகையை கொண்டு போய் முத்தூட் ஃபைனான்ஸில் வந்து வச்சு இருபத்தஞ்சாயிரம் ரெடி பண்ணிக்கிட்டு ட்ரெயினில் ஏறி வேலைக்கு போகலான்னு கிளம்பிட்டேன் சந்தோஷமாக. எங்கே போனேன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு இல்லை, கர்நாடகா இல்லை, அதையும் தாண்டி மகாராஷ்டிரா சோலாப்பூர்னு ஒரு இடம். போது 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 ட்ரெயின் போய்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக போய் சோலாப்பூரில் இறங்கினேன். காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும். எனக்கு அட்ரஸ் தெரியாதுன்றனால அவனே வந்திருந்தான் பிக்கப் பண்ணுறதுக்கு. சரி ஓகே, பிக்கப் பண்ணிட்டு ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்து ஒரு அவுட் ஆஃப் சிட்டி, ஆள் நடமாட்டம் கம்மியான ஒரு சிட்டியில் அங்கே ப சிட்டிக்கு அவுட் ஆஃபில் ஒரு பில்டிங் இருக்கும். அங்கே கூப்பிட்டு போயிட்டு இதானா வந்து ஆஃபீஸுன்னா. டேய் நீ கம்பெனி ஒர்க்குன்னு தான்டா சொன்ன, இங்கே என்னடா ஆஃபீஸ்னு கூப்பிட்டு வந்துங்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான், இது வந்து கான்ட்ராக்ட் ஒர்க்கு அப்படின்னா. டேய் என்னடா கான்ட்ராக்டுன்ற? டேய் ஒன்றும் இல்லை, கம்பெனி தான், கம்பெனியில் வந்து எல்லாருமே கான்ட்ராக்ட் தான், எம்ப்ளாயிங்க எல்லாமே கான்ட்ராக்டில் வேலை செய்வாங்க, இது ஒரு யூனியன் ஆஃபீஸு அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா அப்படின்ட்டு நானும் வந்து சரி வாடா போகலான்னு கூப்பிட்டு போனான். அங்கே கூப்பிட்டு போய் உட்கார வச்சா ஒரு ஐம்பது நூறு பேர் இருப்பானுங்க ஒரே நேரத்தில். அங்கே வந்து ஆரம்பிச்சிருவானுங்க, இது வந்து ஒர்க் இல்லை, இது வந்து நீங்கள் வந்து எம்ப்ளாயும் இல்லை, இது வந்து ஒரு என்டர்பிரனர், சுயதொழில் செய்ய போகிறீங்க, நீங்கள் சீக்கிரம் பணக்கார ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்லலாம் எடுக்க மாட்டானுங்க, இங்கிலீஷில் கொஞ்சம் ஹிந்தியில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நாம் பாதி புரிஞ்சும் பாதி புரியாமலும் உக்காந்து தனி மண்டியா மண்டி ஆடின்னு கேட்டுன்னு கிடப்பணுங்க. அப்புறம் வெளியே விட்டானுங்க. அவங்க கேட்டு கேட்டா, டேய் என்னடா இது வந்து ஒர்க் இல்லைன்றாங்க, ஏதோ என்டர்பிரனருன்றாங்க, இது உண்மையாகவே என்னடா இதுன்னு கேட்டேன். டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது சும்மா ஃபார்மாலிட்டி அப்படி தான் நடத்துவாங்க, அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, நீ வந்து போகிற இடத்துல கையெழுத்து போட சொல்கிற இடத்துல கையெழுத்து போட்டுரு, நம்ம வந்து ஒர்க்கு ஜாயின் பண்ணணும், நம்மளுக்கு இன்னும் நிறையா வேலை இருக்குது அப்படின்னா. சரி இவன் தான் சொல்கிறானே ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு சொல்லி நானும் சரி மண்டியா மண்டியா ஆடிக்கிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்தானுங்க. பார்த்தா பூரா ஹிந்திலே இருக்குது, இங்கிலீஷில் கூட கிடையாதுங்க, பூரா ஹிந்திலே. சிக்னேச்சர்னு ஒன்று இருக்கும் கீழே, அது மட்டும் இங்கிலீஷில் இருக்கும். அது படிச்சும் பார்க்க முடியாது, புரியவும் முடியாது. சரி கையெழுத்து போடலான்னா இங்கே போடு அங்கே போடு இங்கே போடு அவசர அவசரமாக பிடிங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துருவானுங்க. ஏன்டா அப்படி பண்ணுறேன்னா, டேய் சீக்கிரம் கொண்டு போய் கொடுக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்காத ஆள் அதிகமாயிரும் அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா, சரி ஓகேன்ட்டு க சைன் போட்டு கொடுத்தாச்சு. காசு இருபதாயிரம் ரூபாய் கேட்டான். அதான் அந்த ரூமுக்கு சாப்பாட்டுக்கும். டேய் ஏன்னா ரூமே பார்க்கல, நீ பாட்டு காசு கேட்குறேன்னா. டேய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நம்ம வந்து ஈவினிங் வந்து ஒர்க் முடிச்சுட்டு போனால் ரூம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு காசை கேட்டான். நானும் சரி காசு கொடுத்துட்டேன். அதான் என் ஃப்ரெண்டாச்சே, நம்பிக்கையான ஆளாச்சே, அதான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் காசை கட்டிட்டு ரூமுக்கு கூப்பிட்டு போனான். எங்கடா கம்பெனின்னு கேட்டதுக்கு, இருடா ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்க ஃபஸ்ட்டு, நம்ம வந்து கம்பெனிக்கு போகலாம் அப்புறம் அப்படின்னு சொன்னான். போய் பார்த்தா ஒரு ஐம்பது பேக் இருக்குங்க. மூலையில் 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 அங்கங்கே பேக்கே இருக்குது, வெறும் பேக் மட்டும்தான் இருக்குது. ஏய் என்னடா இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா எங்கன்னு கேட்டதுக்கு, ஏய் இன்றைக்கி தான் ஒர்க் பண்ண ஜாயின் பண்ண வந்தாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த ரூமு, நாளைக்கு வேறு ரூம் மாற்றிடுவாங்க, நம்ம வந்து வேறு இடத்துக்கு போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னான். எனக்கு என்னமோ தலையெல்லாம் சுற்றுது, மண்டெல்லாம் கிருகிருன்னு ஆகுது. என்னமோ நம்பி இவ்வளோ தூரத்துக்கு மகாராஷ்டிரா வந்துட்டோமே, இதெல்லாம் உண்மையான வேலையா என்னன்னே புரிய மாட்டேங்குது, இவனை நம்பி இவ்வளோ தூரம் வந்துட்டோமேன்னு ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகுது, பிபி ஏறுது, என்னென்னமோ பண்ணுது. அப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிக்கிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனான். எங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம். டேய் எங்கடா கம்பெனி, ஏன்னா எங்கே எங்கே கூப்பிட்டு வர அப்படின்னு கேட்டால், டேய் நீ எல்லாம் வாடா, எல்லாம் அவங்களே சொல்லி புரிய வைக்குவாங்க, நீ வா எல்லாம் புரியும், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது வா, நான் சொன்னால் உனக்கு எதுவும் புரியாது, எல்லாம் அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு கூப்பிட்டு போனான். அவன் கல்யாண மண்டபத்துக்குள்ளே உள்ளே போய் பார்த்தா ஒரு ஆயிரம் பேர் இருக்கானுங்க. யாரா அவனுங்களான்னு பார்த்தா எல்லாம் என்ன மாதிரி வந்தவங்க தான். அதில் பாதி வந்து தெலுங்கு பசங்க, கன்னடா பசங்க, தமிழ் பசங்க. இவ்வளோ பேருங்க வந்து என்னடா பண்ணுறாங்கன்னா, நீ உள்ளே போய் உக்காரு, உனக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க கிளியராக புரியும் உனக்கு அப்படின்னு சொன்னான். உள்ளானா கல்யாணம் மண்டபத்துக்கு உள்ளாலாம் இல்லை, கீழே தரையில் வெளியே உட்கார வச்சிட்டாங்க லைன் லைனாக. தமிழ் பசங்க தனியாக, கன்னடா பசங்க தனியாக, தெலுங்கு பசங்க தனியாக உட்கார வச்சுட்டு ஒரு ஆள் வந்து பேசுவான். நீங்கள் வந்திருப்பது வேலை இல்லை, இது வந்து ஒர்க் இல்லை, இது வந்து ஒரு என்டர்பிரனர் சுயதொழில் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்குவான். பேசுகிறான் பேசுகிறான் பேசுகிறான், மணிக்கணக்காக பேசுகிறான். அது கேட்குறதுக்கு நம்மளுக்கு வந்து கஷ்டமாலாம் இருக்காது, ஜாலியாக அவன் சொல்கிறதெல்லாம் கேட்குறது. ஒரு வேலைனா எப்படி இருக்கும், ஒரு பிஸ்னஸ்னால் எப்படி இருக்கும், வேலைனா வாழ்ந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது எக்ஸ்ப்ளனேஷன். அப்புறம் வயசு சின்ன வயசில் இருக்கும்போது எனர்ஜி இருக்கும், டைம் இருக்கும், ஆனால் மணி இருக்காது. அப்புறம் வயசானதுக்கப்புறம் டைம் இருக்கும், மணி இருக்கும், ஆனால் எனர்ஜி இருக்காது. இதெல்லாம் பயங்கர க்ளீனாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. கேட்டு முடி கேட்கும் போது நல்லா தான் இருக்கும். கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் ஓகே, இந்த வேலையில் சம்பாதிக்க முடியுமா இல்லையா அதுதான் தெரியாது. சரி ஓகே, எல்லாம் வந்து பேசி முடிச்சுட்டு மோட்டிவேஷன், ஃபுல் மோட்டிவேஷன் கொடுத்துருவாங்க. இந்த வேலை வந்து பயங்கரமாக சம்பாரிச்சிடலாம், இதில் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற அளவுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துருவானுங்க. சொல்லும் போதே அப்படியே சூப்பராக இருக்கும். அன்றைக்கே நம்ம ஏதோ பெருசாக சாதிச்சிட்ட மாதிரியும் பெரிய ஆள் ஆகிட்ட மாதிரியும் வேறு லெவல் நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் எனக்கு அப்போ தான் புரிஞ்சது, நம்ம என்ன வேலைக்கு வந்துனுங்கிறோம், இனிமேல் என்ன பண்ண போகிறோம், இது என்ன வேலைன்னு எனக்கு கிளியராக புரிஞ்சுது. அதான் M L M, network marketing, direct selling இப்படிலாம் சொல்லுவாங்க. அது நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், ஆள் சேர்த்துற வேலை. அந்த கம்பெனி பேர் வந்து Glaze Trading India Private Limited. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது Galway ன்னு சொல்லிட்டு.
ஓகே, எனக்கு மனசே சரியில்லை, தப்பான வேலைக்கு வந்துட்டு எனக்கு அன்றைக்கே புரிஞ்சு போனது. ஃபஸ்ட்டு நாள்லே ஆள் சேர்த்துற வேலைக்கு வந்துனுங்கிறோம் அப்படின்னு. அதுக்கு அவங்க கிட்ட சொன்னால் ஆள் சேர்த்துற வேலைக்கு வந்துன்னு சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும், அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னுவாங்க. சரி ஓகே, அன்றைக்கி முடிஞ்சிச்சு, கிளாஸ் முடிஞ்சு ரூமுக்கு கூப்பிட்டு போனான். ரூமுக்கு போனால் அதே இருபத்தஞ்சி முப்பது பேர், ஒரே ஒரு பாத்ரூமு, அதாவது டாய்லெட்டு, மீதி இருபத்தி அஞ்சு பேருக்கு அதிலே போகணும். இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா ஜெயில் கூட தனித்தனியாக எல்லாமே இருக்கும். அப்புறம் நைட்டு சாப்பாடுன்னு ஒன்று பண்ணானுங்க. இருபத்தஞ்சி பேருக்கு ஒரு அண்டாவை தூக்கி வைப்பானுங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடு பண்ணிடுவாங்க, சோறு பண்ணிடுவாங்க. அப்புறம் குழம்புன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பண்ணுவாங்க. பருப்பு கொஞ்சம் கொட்டுவாங்க, ஏதோ இஷ்டத்துக்கு செய்கிறது தனியாலாம் இருக்க மாட்டாங்க, ஆள் இருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற பசங்க என்ன மாதிரி அந்த பசங்க, எனக்கு முன்னாடி போன பசங்க, அங்கே வந்து அவங்களே ஏதாவது கொட்டி ஏதோ பண்ணி சாப்பாடுன்னு சொல்லி கொடுப்பானுங்க. அதை சாப்பிட்டா அதான் சொன்னேன்ல, ஜெயிலில் கூட நல்ல சாப்பாடு போடுவாங்க, அதை விட மோசமாகும். அந்த சாப்பாட்டுக்கு வாரத்துக்கு இரநூறுபா காசு கொடுக்கணும். வெளியில் போய் சாப்பிட்லான்னா பக்கத்தில் ஹோட்டலாக இருக்காது, ரொம்ப தூரம் போகணும். அதான் இவங்க தான் அவுட் ஆஃப் சிட்டியில் கொண்டு போய் உட்கார வச்சுக்கிறாங்களே, சிட்டியை தாண்டி வெளியே. ஏன்னா தப்பிச்சு ஈஸியாக போயிடக்கூடாது இல்லையா யாரும் அப்படின்றதுக்காக கொண்டு போய் வெளியே உட்கார வச்சுருப்பானுங்க. சரி ஓகே, சாப்பிட்டு ஏதோ ஒன்று கண்டதை போனது கர்மத்தையெல்லாம் சாப்பிட்டு தூங்கலான்னு பார்த்தா இடமே இருக்காது. அதான் ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் இருப்பானுங்க. ஒருத்தன் மேலே ஒருத்தனை ஏறி படுத்துக்க வேண்டியது தான். இப்போ ஒரு இடத்துல இப்படி படுத்துக்கிறீங்கன்னா இப்படி திரும்ப முடியாது, இப்படி திரும்ப முடியாது, அப்படி இப்படியே படுத்துக்கிட்டு பொழுது வெடிஞ்சிரும். பொழுது வெடிஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ருவானுங்க. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் தூங்க முடியாது. ஏன்னா ஆறு மணிக்கு கிளாஸ்ன்னுவாங்க. காலங்காத்தால போனால் தான் மண்டையில் நல்லா ஏறும்னுவாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு, இல்லை நாலு மணிக்கு கூட எழுப்பி விட்ருவானுங்க. இருபத்தஞ்சு பேருக்கு ஒரே பாத்ரூம்னா எவ்வளோ நேரம் போகிறது? ஏதோ போகிறவங்க போவாங்க, மீதி எல்லாம் வந்து பாத்ரூமே போக மாட்டாங்க, அப்படியே போயிடுவானுங்க. அப்புறம் போயிட்டு மீதி அப்புறம் மீதி வந்து போய்க்கலான்னுவாங்க. அப்பா இதெல்லாம் கடுப்பு, செம்ம கடுப்பாக இருக்கும். அடுத்த நாள் கிளாஸுக்கு கூப்பிட்டு போய் உட்கார வச்சுக்கின்னு வழக்கம் போல் மோட்டிவேஷன் ஆரம்பிச்சிருவானுங்க. அவன் புதுசு புதுசாக வருவானுங்க பேசுறதுக்கு. வாழ்க்கைன்னா இப்படி இருக்கணும், இப்படி ஜெயிக்கணும், சாதாரண வாழ்க்கை வாழக்கூடாது, வேலை செஞ்சால் இப்படி தான் இருப்போங்க, பிஸ்னஸ்னால் இப்படி ஆயிடலாம் அப்படின்லாம் பல விதமாக வித விதமாக வருவானுங்க, வித விதமாக பேசுவானுங்க. நம்மளும் சிலதெல்லாம் நம்புவோம், ஆமாம் இப்படி தான் நாட்டுங்குது, இப்படி தான் வந்து பெரிய ஆள் ஆகணும் மாட்டேங்குது அப்படின்லாம் நம்புவோம். இப்படியே நாட்கள் போகுது. ஒரு வாரம் ஆனது, ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. நீ வந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சு, உன் டவுன் லைனுக்கு கீழே ஆள் சேர்த்துனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. டவுன் லைன்னா இப்போ என்னை கூப்பிட்டு ஒருத்தன் சேர்த்தனான் இல்லையா, அதே மாதிரி நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு எனக்கு கீழே சேர்த்தணும், அவனுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு சேர்த்தணும், அப்படியே சேர்த்தினே போக வேண்டியதுதான் இந்த வேலை. ஒருத்தனை வந்து எந்த நேரத்துக்கு எப்படி என்ன சொல்லி அவனை ஏமாற்றலாம், அவனை எப்படி வலை வீச்சு அவனை வந்து இங்கே இழுத்துன்னு வந்து விடணும் அப்படின்றதெல்லாம் பக்காவாக பிளான் போட்டு தருவானுங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். ஓகே, அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இவன் வந்து என் ஃப்ரெண்டு வந்து என்ன மைண்ட் செட்டில் என்னை வர வச்சான், எதுக்கு பொய் சொல்லி வர வச்சுங்கிறான், இவனை எப்படி மைண்ட் வாஷ் பண்ணி ஏமாத்தினுக்கிறாங்க, அவன் எப்படி என்னை வர வச்சு என்ன ஏமாற்ற பார்க்குறானுங்க, இதெல்லாம் எனக்கு வந்து அப்போ தான் புரிஞ்சுது. அவன் மேலேயும் தப்பு இல்லை, சரி ஓகே அவன் சுச்சுவேஷனில் வந்து இப்படி நம்மளை வர வச்சுட்டான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டைம் போகுது, ஒரு வாரம் ஆகுது.
நான் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, அதனால் உனக்கு கீழே டவுன்லைன் வந்து எத்தனை பேரை சேர்த்து நிற்கிறேன் அப்படின்னு ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆள் சேர்த்து யாரையாவது ஃபோன் பண்ணி வர வை, இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, வர வை வர வைன்றானுங்க. எனக்கு நான் போனதே வேலை வந்து சரியில்லை, இதுவே வந்து ஒரு தப்பான வேலை, நம்மளவே போய் சொல்லி ஏமாற்றி வர வச்சிட்டாங்க, இங்கே நடக்கிறதே சரியில்லை, இது சரியான வேலையே இல்லைன்னு எனக்கு தெரியும். நானே இருபத்தஞ்சாயிரம் வந்து நகை வச்சு எடுத்துகிட்டு போனேன். இதில் நான் இன்னொருத்தனை வந்து பொய் சொல்லி நல்ல வேலை, ஆ பியூட்டி ப்ராடக்ட் கம்பெனியில் வேலை இப்படிலாம் சொல்லி அவனை வர வச்சு அவனை ஏமாத்துன்றதுக்கு எனக்கு மனசே கேட்கல. அதை நான் பண்ணவே என்னால் முடியல. இருந்தாலும் அவன் கூடயே உட்காந்து ப்ரெஷர் போடுறாங்க, கான்டாக்டில் இருக்கிறவங்களாம் ஃபோன் பண்ணி எல்லாரும் வர சொல்லுன்னு. ஃபேஸ்புக்கில் தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கும் கான்டாக்ட் பண்ணு, மெசேஜ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வர வை அப்படின்லாம் சொல்லி ப்ரெஷர் கொடுப்பானுங்க. அவங்க இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், நம்ம சில பேருக்கு ஃபோன் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, டேய் சூப்பரான வேலை இருக்குது, அருமையான வேலை, பர்மனெண்ட் வேலை, வந்துடுடா அப்படின்லாம் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் தனியாக போய் என்ன பண்ணுவேன்னா, டேய் இந்த வேலைலாம் வந்து ஃப்ராடு வேலை, இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஏமாத்துக்கார வேலை, நான் கூப்பிட்றேனே நீங்களாம் வந்துடாதீங்க, நான் ஃபோன் பண்ணும்போது மட்டும் வரேன் வரேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நானே அவங்ககிட்ட மறுபடியும் சொல்லிட்டு வந்துடுவேன். இப்படியே டைம் போது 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 ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அந்த ரூமுக்கு போய் அதே இத்து போன சாப்பாடு சாப்பிட்டு தூ ஒழுங்காக தூக்கம் இல்லாமல், பாத்ரூம் போகிறதுக்கு ஒழுங்காக வழி இல்லாமல் ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாயிருவாங்க. நான் நான் வந்து இப்படி போனதுனால எனக்கு ஒன்றும் ஆகலை. சில பேர் வந்து இப்படி போனவங்களாம் வந்து இப்படி ஆகிட்டு வந்துட்டானுங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து மைண்ட் ப்ரெஷர், நம்மளுக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, இதெல்லாம் பண்ணுவானுங்க. ஓகே, அங்கேருந்து நம்ம போகிறேன் அப்படின்னு நம்ம போய் சொன்னாங்களா வச்சுங்களேன். என் ஃப்ரெண்டுக்கு நான் அப்படி தான் சொன்னேன், நான் போகிறேன்டா, இது எனக்கு சரி வராது, நீயே பார்த்துக்கூட அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கேன். அவனுக்கு மேலே அவனுக்கு மேலே ஒரு நாலு லெவல் இருப்பாங்க, ஏதாவது சில்வரு, கோல்டு, பிளாட்டினம், டைமண்டுன்னு இப்படியெல்லாம் வந்து மேலே மேலே லெவலில் வச்சுட்டு போனாங்க. அது என்னன்னா, உனக்கு கீழே ஒரு நூறு பேர் இருந்தால் அது ஒரு லெவலு, ஐநூறு பேர் இருந்தால் அது ஒரு லெவலு, ஆயிரம் பேர் இருந்தால் ஒரு லெவலு, அஞ்சாயிரம் பேர் இருந்தால் ஒரு லெவலு, இப்படி ஒரு லெவலு. அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீ பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவனுக்கு மேலே இருக்கிற ரெண்டு பேரை வந்து கூப்பிட்டு வந்து விட்டுருவான். விட்டுட்டு அவனுங்க பேசுவாங்க, பேசிக்கினே இருப்பாங்க. எப்பா சாமி ஆளை விடுங்கடா, நான் வந்து இங்கே இருக்கிறேன், நான் போகிறதே இல்லை, வீட்டுக்கே போகிறல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேசினே இருப்பானுங்க. அப்போது நம்மளுக்கே தோணும், ஓகே கரெக்டாக தான் சொல்கிறாங்க, சொல்கிறதெல்லாம் லாஜிக்கலாக கரெக்டாக தான் நிற்குது, சம்பாரிச்சிடலாம், பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிலாம் தோணும். அதெல்லாம் அவங்க பேசும்போது மட்டும்தான் தோணும். அதுக்கப்புறம் யோசிச்சா மண்டெல்லாம் அப்படியே கொடாயம், அப்படியே என்னென்னமோ ப்ரெஷர் ஏறும். உங்களோட அந்த கொஞ்ச நாள்லேயே உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத மொத்த ப்ரெஷரையும் அந்த கொஞ்ச நாள்லேயே அனுபவிப்பீங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷரை போடுவாங்க, ஹெவி ப்ரெஷர் பண்ணுவானுங்க. சரி ஓகே, நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க காட்டு போய் சொன்னால் மைண்ட் வாஷ் பண்ணி மைண்ட் வாஷ் பண்ணி போகக்கூடாதுன்னு இங்கேயே இருக்க வச்சிடறானுங்க. சரி இவங்க கிட்ட சொன்னாதானே பிரச்சனை, சொல்லாமே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் நான் எப்படி அங்கேருந்து தப்பிச்சேன்னா, ஆமாம் தப்பிச்சேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே தான் விடமாட்டேறாங்களே போகிறதுக்கு, தப்பிச்சு வந்த மாதிரி தான் தப்பிச்சு வந்தேன். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சினிமா மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இதில் வந்து நான் வீடியோவுக்காக எது ஏற்றியோ இறக்கியோலாம் சொல்லலை, நடந்தது நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நான் என்ன என்ன நடந்ததோ, நான் எப்படி தப்பிச்சு வந்தனோ அதை தான் நான் வந்து சொல்கிறேன். ஒரு நாள் நைட்டு வந்து நான் பிளான் பண்ணிட்டேன். இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும், நைட்டு யாருக்கும் தெரியாமல் பேக்கை தூக்கிட்டு கிளம்பணும்னு பிளான் பண்ணிட்டேன். அன்றைக்கி நைட்டு வந்து எல்லாம் சாப்பிட்றாங்க, சாப்பாடெல்லாம் பண்ணிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க. நான் அப்படியே கேஷுவலாக அன்றைக்கி ஈவினிங்கே வந்து எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். யாருக்கும் டவுட் வராத மாதிரி எல்லாம் சாப்பிட்டு தூங்குங்க, காலையில் சீக்கிரம் எழுந்து கிளாஸுக்கு போகணும் இப்படிலாம் சொல்லிட்டு யாருக்கும் டவுட் வராத மாதிரி அப்படியே இருந்துட்டு அப்படியே தூ தூங்குற மாதிரி கம்பளியெல்லாம் போத்திக்கிட்டு ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேருந்து செக் பண்ணால் ட்ரெயின் வந்து எவ்வளோ நேரத்துக்குன்னா ஒரு நாலரைக்கு வந்து ஒரு ட்ரெயின் வந்து இருக்குது சோலாப்பூர்லேருந்து பெங்களூருக்கு. அதுக்கப்புறம் நான் இருக்கிற இடத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு எவ்வளோ தூரம்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு. சரி ஓகே, நாலரை ட்ரெயின்னுனா கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகி கிளம்பணும். ஒரு ஒன்றரைக்கு போனால் நாலரைக்கு போய் சேர்ந்துடலாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படின்னு நினைச்சேன். எதுக்கு அவ்வளோ நேரம்னா நடந்து தான் போகணும். ஏன்னா அங்கேருந்து மகாராஷ்டிராவில் நம்ம வந்து நைட்டு ரெண்டு மணி ஒன்றரைக்கு வந்து எந்த வண்டி இருக்க போகுது, அதனால் நடந்தே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். சரி ஓகே, அப்படியே டைம் போக போக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பத்து மணி ஆகுது, பதினோரு மணி ஆகுது, பன்னெண்டு மணி ஆகுது. ஒரு பன்னெண்டரைக்கு என்னையே அறியாமல் நான் தூங்கிட்டேன். அப்படியே கண்ணை மூடி அப்படியே தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா டைமு ரெண்டரை, அப்படியே பகீர்னு ஆகுது எனக்கு. அப்படியே தலையெல்லாம் வலிக்குது, சுற்றுது, என்னடா பண்ணுறது, நம்ம பிளான் பண்ணிட்டோமே போகிறதுக்கு, நாளைக்கு இங்கே இருக்கிற மைண்ட் செட்டே இல்லை, நாளைக்கு இங்கேருந்து என்ன பண்ண போகிறோன்னு கூட எனக்கு தெரியல, போகணும்னு முடிவு பண்ணோம், போக முடியலையே அப்படின்ற ஒரு பயங்கர ஒரு சங்கடமாயிருச்சு, கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் சரி நாலரை தான் டைம்னு ரெண்டு மணி நேரம் இருக்குது, வேக வேகமாக நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே எழுந்து பேகை எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் கதவை திறந்து வெளியே வந்துட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறேன். அங்கே நடக்க ஆரம்பித்தவன் தான் பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறேன், யாருன்னா வருவாங்களா, ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறேன் நடக்கிறேன் நடந்துக்கிட்டே இருக்கேன். வழியில் ஒரு ஏடிஎம்மில் வந்து ட்ரெயின் டிக்கெட்டுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கின்னு ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து போய் சேர்றேன். போனால் டைம் நாலு நாற்பது ஆயிடுது, பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுது. ட்ரெயின் நாலு இருபத்தஞ்சுக்கே போயிருச்சு. பயங்கர டென்ஷன் எனக்கு, ப்ரெஷர் ஆகுது. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம தப்பிக்கலான்னு பிளான் பண்ணி வந்தோமே, நாளைக்கு மறுபடியும் அங்கே திரும்பவும் போக முடியாது, பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். அவங்க அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துருவாங்க, எழுந்துட்டு ஆள் இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, தேடுவாங்க. ஊருக்கும் போக முடியல, ரூமுக்கும் திருப்பியும் போக முடியாது, பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறதே தெரியாமல் அப்படியே தலையிலே கை வச்சுட்டு அப்படியே அந்த பிளாட்ஃபார்மில் அங்கேயே உக்காந்துட்டேன். அப்புறம் யோசிக்கும் போது தான் அடுத்த ட்ரெயின் எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆறரைக்கு ஒரு ட்ரெயின் இருந்தது. நான் முன்ன பிளான் பண்ணி வச்சிருந்த ட்ரெயின் வந்து டைரெக்டாக பெங்களூர் வர ட்ரெயின். இது வந்து மகாராஷ்டிராலேருந்து கர்நாடகா போய் ஆந்திரா போய் திரும்ப கர்நாடகா வந்து பெங்களூர் வர ட்ரெயின். ரொம்ப சுற்று இருந்தாலும் வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அதிலே போகலான்னு டிக்கெட் எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு அஞ்சரைக்கு ஃபோன் வருது. ஃபோனை அடிக்கிறான், என் ஃப்ரெண்ட் அடிக்கிறான், அதுக்கு மேலே இருக்கிற ஆஃபீஸர்ஸ்லாம் சில பேர் அடிக்கிறாங்க ஃபோன். எனக்கு நான் எந்த ஃபோனுமே எடுக்கல. ஃபோன் எடுத்து நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொன்னாவே வந்து கூப்பிட்டு போயிடுவானுங்க. ஏன்னா ஏற்கனவே நான் இருக்கும் போதே அந்த இடத்துல நிறைய பேர் தப்பிச்சு போக ட்ரை பண்ணி ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டானுங்க. அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு நான் எங்கே இருக்கேன்னே சொல்லலை.
டைம் ஆகுது ஆகுது ஆறரை ஆகுது, ட்ரெயின் வருது. ஏறி உக்காந்துட்டு அவனுக்கு நான் வந்து மெசேஜ் போடுறேன், இந்த மாதிரி தானே நான் கிளம்பிட்டேன், எனக்கு இந்த வேலை பிடிக்கல, சொல்லாமல் வந்தது சாரி, என்னால் ஆனால் வேறு வழி தெரியல, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டேன். அன்னைக்கு காலையில் ஒரு ஆறு ஆறரைக்கு ட்ரெயின் ஏறினவன் தானுங்க. போய்கிட்டே இருக்குது ட்ரெயின், நானும் நின்றுக்கிட்டே போகிறேன், இடமே இல்லை, ஃபுல் ரஷ் கூட்டம். நான் நின்றுட்டு போயிட்டே இருக்கேன், ட்ரெயினும் போய்கிட்டே இருக்குது. கர்நாடகா போகுது, திருப்பி ஆந்திரா போகுது, திருப்பியும் கர்நாடகா வருது. அன்றைக்கி ஈவினிங் தான் வந்து எனக்கு சீட்டே கிடைச்சிது உக்காரதுக்கு. வரேன் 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 நைட்டு வந்து ஒரு ஒன்றரை மணி பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் வர்றதுக்கு ஒன்றரை மணிக்கு வந்து உக்கா இறங்கினா எங்கள் ஊருக்கு ட்ரெயின் கிடையாது அப்போதைக்கு. காலையில் ஆறு மணிக்கு தான் ட்ரெயின்னு சொல்கிறாங்க. சரி, ஒன்றரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் என்னடா பண்ணலான்னு வந்து தூங்கலாமான்னு பார்த்தா தூக்கமும் வரல. குளிர், கொசுக்கடி, பல ப்ரெஷர் மைண்டுக்குள்ளே, என்னடா இப்படி போயிட்டு காசு இருபத்தஞ்சாயிரத்தை போயிட்டு நகை வச்சுட்டு கொண்டு போய் இப்படி ஏமாந்துட்டு வந்துட்டோமே, வீட்டில் போய் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே யோசிச்சுக்கிட்டே உக்காந்துட்டே இருக்கேன். அப்படியே ஒரு டைம் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சு. போய் டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினில் ஏறி வந்து வந்துக்கிட்டே இருக்கேன். தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, குளிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி பைத்தியக்காரன் மாதிரி அங்கேருந்து வந்தேன். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி தான் அவங்க ஃப்ராடு கம்பெனி தப்பிச்சு இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னு. வீட்லேயும் பெருசாக எதுவும் சொல்லலை. சரி விட்றா பரவாயில்ல போனால் போட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் போய் வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி தான் அந்த நகையை வந்து நான் மீத்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நாங்களும் இந்த மாதிரி போய் ஏமாந்தோண்டா, நாங்களும் இந்த மாதிரி காசை லாஸ் ஆகிட்டு ஏமாந்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல பேர் என்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னால் எங்கே இதெல்லாம் வெளியே வெக்க கேடுன்னு சில பேர் சொல்லவே இல்லை என்கிட்ட. இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நான் எப்படி போய் சிக்கினேன், அங்கேருந்து எப்படி நான் தப்பிச்சு வந்தேன் அப்படின்றது என்னோட அனுபவத்தை நான் வந்து நான் இந்த வீடியோவில் சொன்னேன். ஓகே, இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்க முடியுமா முடியாதா, நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க, நாம் எப்படி ஏமாறுறோம், இந்தியாவில் இதெல்லாம் லீகலா இல்லீகலா இப்படின்றத வந்து தெளிவாக இன்னொரு வீடியோவில் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை Eagle Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்திக்குவாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்கும் வரை நான் உங்கள் சுரேஷ், இது Eagle Vision. நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.